108 திவ்ய தேசத்தில் அப்பக்குடத்தான் திருக்கோயிலும் ஒன்று. இது வந்து திருச்சியில் நீங்கள் ரயிலில் போனீங்கன்னா ட்ரெயினில் இறங்கி ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி நின்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போகிற பஸ் வரும். சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வெளியவே கல்லணை பஸ் நிற்கும். அதில் ஏறி கல்லணைக்கு போயிட்டு அதை சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து ஆட்டோவில் போகணும். இல்லைன்னா திருக்காட்டுப்பள்ளி பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த அப்பக்குடத்தான் போகலாம். அங்கே இறங்கிட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கோயில் வந்து 108 திவ்ய தேசத்தில் ஒன்று. உள்ளே நுழைஞ்சதுமே பிள்ளை விநாயகருக்கு சன்னதி இருக்குது. விநாயகரை கும்பிட்டுட்டு தான் நீங்கள் மேலே போய் அப்பக்குடத்தானை பார்க்கணும். அவர் பள்ளி கொண்ட பெருமாளாக இங்கே காட்சி தருகிறார். அப்பம் தான் இந்த கோயிலுடைய விசேஷமான பிரசாதம். சாயந்தரம் தான் அப்பம் கிடைக்கும். இந்த கோயிலுக்கு பஸ்ஸு ரொம்ப ரேர் தான். 4-5 பஸ் தான் திருக்காட்டுப்பள்ளி போகிற பஸ்ஸு போகுது. போய் அப்பக்குடத்தானை பார்த்து அவருடைய அருளை பெறுங்கள். எல்லா நாளும் அன்னதானம் நடக்கிறது.